அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கமல் பட தலைப்புக்கு புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். தனது திரைப்படத்திற்கு தக்லைஃப் எனும் பெயரை நடிகர் கமல் தவிர்க்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். முழு விவரம் என்ன?
கனிமொழி வணக்கம். நடிகர் Kamalhaasan நடிப்பில் வெளியாக இருக்கக்கூடிய தக்லைஃப் அந்த படத்திற்கு ஏற்கனவே கர்நாடகா மாநிலத்தில் கடும் எதிர்ப்பு எழுந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே தான் தற்போது தமிழகத்தில் புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் drkrishnasamy தன்னுடைய கடும் எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார். 2 பக்கத்திற்கு நீண்டதொரு அறிக்கையும் கூட அவர் வெளியிட்டிருக்கிறார். தக்லைஃப் என்னும் பெயரில் புதிய திரைப்படத்தை அவர் வெளியிடுவதன் மூலமாக சமுதாயங்களுக்கு என்ன சொல்ல வருகிறார் என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். தக் என்னும் பெயர் பொறுக்கிகள், மூர்கர்கள், போக்கிரிகள் என்று பொருள்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது போன்ற ஒரு சர்ச்சைக்குரிய பெயரை தன்னுடைய படத்திற்கு Kamalhaasan சூட்டுவது ஏன் எனவும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த நேரத்தில் ஏற்கனவே 2004ஆம் ஆண்டு வெளியான விருமாண்டி படத்தினுடைய விஷயங்களையும் சுட்டிக்காட்டுகிறார்கள். குறிப்பாக முதலில் சண்டியர் என்று அந்த படத்திற்கு Kamalhaasan பெயர் வைத்திருந்த போது அப்போது கிருஷ்ணசாமி அவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். இது ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்த படத்தினுடைய தலைப்பை மாற்ற வேண்டும் என பல்வேறு காரணங்களை சுட்டி காண்பித்திருந்தார். அதன் பிறகு சண்டியர் என்ற அந்த படத்தினுடைய தலைப்பு மாற்றப்பட்டு விருமாண்டி என மாற்றப்பட்டது. இந்த நிலையில தான் தற்போது மீண்டும் Kamalhaasanுடைய திரைப்படத்தினுடைய பெயர் என்பது சர்ச்சைக்குள்ளாகி இருக்கின்றது. கிருஷ்ணசாமி அவர்கள் அதற்கு கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார். தக்ஸ் அண்ட் பிண்டாரிஸ் இந்திய சமூகத்தையே அச்சுறுத்திய, இன்னும் அச்சுறுத்தி வருகின்ற ஒரு சமூக விரோத செயல்களில் ஈடுபடக்கூடிய ஒரு தவறான வாழ்வியல் முறை என்றும், அதுபோன்ற நெறியற்றவர்களின் வாழ்வியலை பெருமைப்படுத்தும் விதமாக அவர்களுக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி தரும் வகையில் திரைப்படங்களுக்கு பெயரிடுவது கூட சமூகத்திற்கு நல்லதல்ல, நாட்டுக்கும் நல்லதல்ல என கிருஷ்ணசாமி தெரிவித்திருக்கிறார். எனவே மூர்க்க போக்கிரி குண்டர்களுக்கு ஒரு முகவரியை ஏற்படுத்தும் விதத்தில் தனது திரைப்படத்திற்கு தக்லைஃப் என பெயரை Kamalhaasan அவர்கள் தவிர்க்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதாக drkrishnasamy குறிப்பிட்டிருக்கிறார். பல ஆண்டுகளாக நடிகர் கமல்ஹாசன் மற்றும் drkrishnasamy இருவருக்கும் இடையே பலவிதமான அந்த வார்த்தை போர்கள் நீடித்து வருகின்றது. இது சம்பந்தமாக ஏற்கனவே கமல்ஹாசன் கூட ஒரு விரிவான வீடியோ ஒன்று வெளியிட்டிருப்பார். நான் படத்துக்கு என்னதான் பெயர் வைப்பது, கிட்டி வாசல் பெயர் வைக்கலாம்னு இருந்தோம், ஆனா அப்படி வச்சா கிருஷ்ணசாமி கோச்சிக்குவாரு, ஒருவேளை கிட்டி அப்படின்னு வைக்கலாமான்னு பார்த்தோம், அரங்கேற்றம் வைக்கலாமான்னு யோசிச்சோம், ஆனா அது எங்க வாத்தியாருடைய பேரு, இது போன்ற பல விஷயங்களை எல்லாம் சுட்டி காண்பித்திருந்தார். இன்னும் அவர்கள் இருவருக்கும் உள்ள இடையே இருக்கக்கூடிய போர் முடியவில்லை என்பதைத்தான் இந்த விவகாரம் காட்டுகிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.